நான் ராத்திரி ரெண்டு மணிக்கு வருவேன் வீட்டுக்கு எங்கள் வீட்டில் எங்கள் கட்டில் வெளியே போட்டிருப்பாங்க அம்மாவும் அப்பாவும் நான் வர வரைக்கும் தூங்க மாட்டாங்க நான் வந்து எனக்கு அந்த கட்டில் கட்டில சாப்பாட்டை மூடி வச்சுருப்பாங்க நான் சாப்பிட்டுட்டு நான் அந்த கட்டில் படுத்துருவேன் நான் தூங்கின பிறகு என் அப்பாவும் எங்கள் அம்மாவும் எங்கள் படுக்கையில் அந்த மிளகாள் போட்டு எனக்காக ஜோ பண்ணியிருக்காங்க எனக்கு அது பின்னால்தான் தெரியும் ரொம்ப நாளை இப்போதான் தெரியும் சொல்லக்கூட இல்லை அவங்க எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் என்னை ஒரு நாளாவது கடிந்து கொள்ளவே இல்லை அதைத்தான் நான் என் பிள்ளைகளுக்கு செய்கிறேன் எனக்கு மூணு பிள்ளைங்க இருக்காங்க மூணு பிள்ளைங்களும் ஆசீர்வாதத்தோடு இருக்காங்க அவங்களுக்காக நான் ஜோ பண்ணுவது அவங்க தூங்கும்போது அவங்களுக்காக நான் ஜோ பண்ணுவேன் இதைத்தான் உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன் நம்ம பிள்ளைங்க உலகத்தில் எத்தனையோ நடக்குது எவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸ் வருது எத்தனையோ ஃப்ரெண்ட்ஸ் வருது ஒரு குறிப்பிட்ட சமயத்தில் நம்ம பிள்ளைங்க அப்பா சொல்கிறது கூட கேட்க மாட்டேங்கிறாங்க என் ஃப்ரெண்டு சொல்கிறத கேட்டுன்னு போயிடுறாங்க ஆனாலும் நீங்கள் கடிந்து கொள்ளாதீங்க அவங்க தூங்கும்போது நீங்கள் மொழ படிக்கிடுங்க அவங்களுக்காக ஜோம் பண்ணுங்க என்னை போல உங்கள் பிள்ளைகளை ஆண்டவர் மாற்றி விடுவார் அதான் பிரியமானவர்களே ஆக்கணைக்குள்ளாக தேவன் தீர்த்தாலும் நானும் நீங்களும் மற்றவர்களை ஆக்கனைக்குள்ளாக தீர்க்க வேண்டாம் எப்படியாவது போய் கெஞ்சி கூத்தாடி ஐயா அம்மா ஏ சப்பாட்டில் வந்துருங்க தயவு செய்து வந்துருங்க மழைநாள் போட்டுருங்க பைபிளை எடுத்துருங்க இவ்வளவுதானு சொல்ல முடியும் பெரிய மாணவர்களை இதுக்கு மேலே என்னமே சொல்லக்கூடாது யாரையும் கோபிக்க கூடாது யாரையும் குற்றம் கண்டுபிடிக்க கூடாது யாரையும் குறைத்து பேசக்கூடாது அவர் எவ்வளவு கெட்டவர்களாக இருந்தாலும் அவர் செய்கிற தப்பிதத்தை சுட்டி காட்டவே கூடாது பிரியமானவர்களை அது ஆண்டவற்று சொல்லலாம் ஆனால் நாம் அவர்களை நேசிக்க வேண்டும் அவர்கள் மேல் அன்பு கூற வேண்டும் என்னுடைய இருதயத்தின் ஆழத்திலிருந்து நான் சொல்கிறேன் ஏசு கிறிஸ்துக்கள் வருவது உங்களுக்கு ரொம்ப சுழுவானது அவர் நமக்கு பக்கத்திலே இருக்கிறார் நம் முழங்கால் போட்டால் போதும் கடவுள் எங்கே இருக்கிறார் என்னுடைய முழங்காலின் தூரத்திலே இருக்கிறார் முழங்கால் போடுங்கள் முழங்கால் போடுங்கள் முழங்கால் போடுங்கள் காலலை எழுமின உடனே முழங்கால் போடுங்கள் இருதயம் பலப்படும் குடும்பம் ஸ்திரப்படும் வியாபாரம் ஆசீர்வதிக்கப்படும் பிள்ளைகளுடைய வருங்காலம் ஜோலிக்கும் பெரியமானவர்களே அருமையான சகோதரனே என் அருமையான சகோதரியே ஆண்டவர் சொல்லும் வார்த்தையை பாருங்கள் ஆனாலும் கூட என் உடன்படிக்கையை புஸ்தகத்தில் உடன்படிக்கை என்று வருகிற இந்த பதம் முதல் முதலாக வரும் இடம் இதுதான் உடன்படிக்கை காவனன்ட் காவனன்ட் என்கிற அந்த ஆங்கிலேய வார்த்தை நல்ல ஒரு வார்த்தை நல் உறவு நல் உறவு ஒரு ஸ்டாம்ப் பேப்பர் எழுதாமல் ஒரு பத்திரம் எழுதாமல் ஒரு அபிடவிட் ஃபைல் பண்ணாமல் அது வரும் அந்த வார்த்தை அது அதாவது இதயமும் இதயமும் சந்திக்கின்றது இதயமும் இதயமும் சந்தித்து அந்த இரு இதயமும் ஒத்து போகும் என்றால் அதுக்கு பத்திரம் தேவையில்லை பிரியமானவர்களை கணவனும் மனைவியும் தாலியினாலே இணைக்கப்படுகிறார்கள் அது ஒரு அடையாளம் பிரியமானவர்களே இதயத்தினால் இணைக்கப்படுகிறார்கள் காவனன்ட் என்கிற இந்த வார்த்தை உடன்படிக்கை என்கிற இந்த வார்த்தை ஒரு கணவனுக்கும் ஒரு மனைவிக்கும் உள்ள ஒரு வார்த்தை அந்த வார்த்தையை கர்த்தர் சொல்லுகிறார் உன்னோடு உன்னோடு உடன்படிக்க பண்ணுவேன் என்ன அருமையான வார்த்தை என்னோடு அந்த உடன்படிக்கை பண்ணிவிட்டால் போதும் வேற ஒன்னும் வேண்டாம் கல்யாணம் பண்ண பிறகு ஒரு புருஷன் தன்னுடைய மனைவி கைவிடுவாரோ புருஷன் எவ்வளவுதான் செய்தாலும் ஒரு மனைவி தன்னுடைய புருஷன் நேசிப்பதை நிறுத்துவாளோ அதுதான் இத்தேவனுக்கும் உங்களுக்கும் உள்ள உறவு உடன்படிக்கை பிரியமானவர்களே ஆண்டவர் சொல்கிறார் உன்னோடு உடன்படிக்கை பண்ணுகிற நீயும் உன்னோட கூட உன் குமாரரும் உன் மனைவியும் உன் குமாரத்துகளும் மனைவி மனைவி குமாரரின் மனைவிகளும் பேழைக்குள் பிரவேசியுங்கள் என்றார் பிரவேசியுங்கள் பிரவேசியுங்கள் பேழைக்குள் பிரவேசியுங்கள் என்ன அருமையான அருமையான ஒரு ஒரு கிருபை ஒரே ஒரு ஆள் தான் ஒரே ஒரு ஆள் தான் நோவா மட்டும்தான் அவ்வளோ டீப்பாண்டர்கள வந்தவர் ஆனால் அந்த கத்ரா இயேசு கட்சித்த விசுவாசி அப்படிதான் நீயும் உன் வீட்டாரும் ரசிக்கப்படுவீர்கள் ஒரு வீட்டில் தகப்பன் காலையில் எழுந்து முழுங்கால் போட்டால் போதும் அதை பார்த்து மனைவி முழங்கால் போட்டுருவாங்க அவங்க ரெண்டு மழங்கால் இன்னும் போதும் பிள்ளைகள் முழங்கால் போட்டுருவாங்க ஒரு வீட்டிற்கு ஆசீர்வாதம் வர வேண்டியது தகப்பன் மூலமாக தகப்பன் முழங்கால் போட வேண்டும் அருமையானவர்களே நோவா குடும்பத்தின் தலைவன் அவன் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவருக்கு மரியாதை கொடுத்தான் அந்த மரியாதை அவன் மனைவிக்கு போகுது பிள்ளைகளுக்கு போகுது பிள்ளைகளுடைய போகுது அத்தனை பேருக்கும் சாங்ஷண்ட் பிரியமானவர்களே நோவாவினுடைய தகப்பன் பேரு லாமேக்கு லாமேக்கு தகப்பனுடைய தகப்பின் பேர் மெத்துசலா மெத்துசலாவின் தகப்பன் தான் ஏனோக்கு நீங்க பைபிள்ல படிச்சிருப்பீங்க ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்தான் என்று பிரியமானவர்களே ஏனோக்கு உயிரோடு பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டான் உயிரோடு பரலோகத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட்டான் அருமையானவர்களை நீங்கள் ஒன்றை மறந்து விடக்கூடாது மாடுகள் சாகின்றது ஆடுகள் சாகின்றது சிங்கங்கள் சாகின்றது யானைகள் சாகின்றது அத்தோடு அதனுடைய அத்தியாயம் முடிந்தது ஐந்தறிவுகள் ஆனால் மனிதன் என்பவன் சாவதுனாலே அவனுடைய அத்தியாயம் முடிய போவதே இல்லை மேன் இஸ் கிரியேட்டல் Eternity Eternity மரணம் என்பது என்ன உடலை இழந்த நிலையில் உயிரோடு இருப்பதே மரணம் அருமையான சகோதரர்களே என் அருமையான சகோதரிகளே அப்படியே ஏனோக்கு மேலே எடுத்துக்கொள்ளப்பட்டார் அருமையானவர்களே பரலோகத்திலிருந்து கீழே தள்ளப்பட்டவர்கள் உண்டு கீழே இருந்து மேலே எடுத்துக்கொள்ளப்பட்டவர்கள் உண்டு இந்த அருமையான இந்த அருமையான இந்த கர்த்தருடைய உறவு நீதிமான் உத்தமன் கர்த்தருடன் சஞ்சரித்தவன் கர்த்தர் சொன்ன அத்தனையும் செய்ய முன் வந்தவன் கர்த்த செய்த கர்த்த செய்த சொல்கிறார செய்வேன் இந்த கிருபய கர்த்தவங்களை எல்லாேரும் கொடுக்கட்டும் எனக்கும் கொடுக்கட்டும் நம்ம கடைசி மூச்சு வரைக்கும் கொடுக்கட்டும் இயேசு ராஜா என்ன சொல்கிறாரோ அதை நான் செய்வேன் அதுதான் நமக்கு தனி ஜபன் தேவை அப்போ தான் அவர் சொல்லுவார் நீங்கள் காலையில் எலும்பி முழங்கால் போட்டு ஜியோமிக்கிற அந்த நேரம் உங்களுக்கு இல்லைன்னா நீங்கள் கர்த்தரோடு சஞ்சரிக்க முடியாது உங்களுக்கு குடும்ப ஜபம் இருக்கணும் அப்பா அம்மா பிள்ளைங்க எல்லாரும் வட்டமாக உட்காந்து ஒரு பாட்டு பாடி ஒரு போஷன் வாசித்து ஜியமம் பண்ணணும் அப்போ நம்முடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும் யார் யாரோட தொடர்புகள் வரும் பார்த்துக்கோங்க அருமையானவர்களை முறைத்து பார்த்து நம்முடைய பிள்ளைகளை நாம் திருத்த முடியாது குடும்ப ஜபம் வைத்து நம்முடைய பிள்ளைகளை திருத்த முடிய பெரியமானவர்களை நடத்த முடிய பெரிய கர்த்தர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்வேன் செய்தான் என்ன செய்தான் செய்தான் அருமையானவர்களே அந்த நாட்களிலே மழையே கிடையாது மழையே கிடையாது பல வருடங்கள் மழை பெய்யவில்லை ஆறுகள் எல்லாம் வெடித்து கடந்தது நோவாவோ பேழை செய்தான் கேலி பண்ணினார்கள் கேலி பண்ணினார்கள் பொய் சொல்லாமல் எப்படி உலகத்திலே வாழ முடியும் லஞ்சம் கொடுக்காமல் எப்படி வாழ முடியும் இப்படி செய்யாமல் எப்படி வாழ முடியும் நீ ஒரு முட்டாள் நீ ஒரு பைத்தியக்காரன் நீ இந்த உலகத்திற்கு தைரியமாக நின்றான் சத்தியம் வெல்லும் உண்மை ஜெயிக்கும் பரிசுத்தமே வல்லமை பிரியமானவர்களே கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள் வெட்கப்பட்டு போனதில்லை எபிரேயர் பதினோராவது அதிகாரத்தில் ஏழாவது வசனம் இப்படி நான் வாசிக்கிறேன் கேட்டுக்கொள்ளுங்கள் விசுவாசத்தினாலே நோவா தற்காலத்திலே காணாதவைகளை குறித்து அதாவது இன்னைக்கு கண்ணுக்கு படலை இன்னும் கொஞ்சம் கழிச்சு கண்ணுக்கு படும் அதை குறித்து விசுவாசத்தினாலே நோவா தற்காலத்திலே காணாதவர்களை குறித்து தேவ எச்சரிப்பு பெற்று அதாவது முன் எச்சரிப்பு முன் எச்சரிப்பு அது எச்சரிப்பு என்ன கால அவகாசம் கொடுக்க போகிறேன் மனிதர்களுக்கு கால அவகாசம் கொடுக்க போகிறேன் அந்த கால அவகாசத்தை அவர்கள் கருத்தோடு அவர்கள் கை கொள்ளாவிட்டால் தேவ கோபம் அவர்கள் சந்திக்கும் தேவ எச்சரிப்பை பெற்று தற்காலத்திலே காணாத வேலை குறித்து தேவ எச்சரிப்பை பெற்று பயபக்தி உள்ளவனாகி பயம் பிளஸ் பக்தி பயம் என்பது என்ன கர்த்தருக்கு பிரியமில்லாதது செய்ய மாட்டேன் என்பது பயம் பிரியமான பக்தி என்பது என்ன மை ப்ரையாரிட்டி இஸ் ஜீசஸ் என்னுடைய முதல் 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 அஜெண்டாவிலே என்னுடைய இந்த நாளிலே முதல் அஜெண்டா ஏசு என்னுடைய முதல் வாசிப்பு வேத புஸ்தகம் இந்த முள்நாள் முழுவதும் என் முன்னாலே போக போவது என்னுடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவம் அவர் பின்னாலே நான் போவேன் இதுதான் பிரியமானவர்களே பக்தி என்பது பக்தி என்பது ஒரு வேடம் அல்ல அது ஒரு நடைமுறை பிரியமானவர்களே பக்தி என்பது ஒரு உடை அல்ல அது இருதயத்திற்குள் இருக்கக்கூடிய அந்த எடை பிரியமானவர்களே பக்தி என்பது மிக முக்கியமானது பிரியமானவர்களை அதனுடைய சரியான பொருள் என்னவென்றால் எ லைஃப் சென்டர்டான் ஜீசஸ் கிரைஸ்ட் இயேசுவை நடுவாக வைத்த ஒரு வாழ்க்கை அவன் அதெல்லாம் கண்டு இன்னும் அந்த வாசனை என்ன சொல்லுது பாருங்க தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு பேடையை உண்டு பண்ணினான் அதனாலே அவன் உலகம் ஆக்கனைக்குள் ஆனது என்று தீர்த்தான் யார் தீர்த்தார் கர்த்தர் தீர்த்தார் அதை கண்டதுனால அவனும் தீர்த்தான் அருமையானவர்களே இதைத்தான் நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன் நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள் யோகன் மூன்றாவது அதிகாரத்தில் உங்களுக்கு லைட்டாக சொன்னேன் மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தில் ஒரு ஆசீர்வாதம் உண்டு சந்தேகமே இல்லை ஆனால் அந்த வசனத்தை பாருங்கள் கர்த்தர் உலகத்தினுடைய மனிதனுடைய பாவங்களை சிலுவல தீர்த்தார் அந்த சிலுவைக்கு வராதவர்களை தீர்த்தார் யோவான் மூன்று பதினாறு தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை எவனோ அவன் போகாமல் நிறுத்தி ஜீவனை அடையும் படிக்க அவரை இவ்வளோ உலகத்தை அன்பு கூர்ந்தார் உண்மை அதே போல பதினெட்டுக்கு வாருங்கள் ஏசுவை விசுவாசிக்கிறவன் அக்கனைக்குள்ளாக தீர்க்கப்படான் விசுவாசியாதவனோ தேவனுடைய ஒரே பேரான குமாரனுடைய நாமத்தில் விசுவாசம் உள்ளவனாய் இராதபடியினால் அவன் அக்கனைக்கு ஆக்கினை தீர்ப்புக்கு உட்பட்டாயிற்று கிரிமினல்ஸ் பெரியமானவர்களை ஆக்கின தீர்ப்புக்கு உட்பட்டாயிற்று அதைத்தான் கிறிஸ்துக்கள் வந்தவர்கள் விளங்கி கொள்வார்கள் அப்படி விளங்கி கொள்ளும் பொழுது நம்ம அதை அறிந்து விட்ட பிறகு அதை எல்லாருக்கும் போய் சொல்லுவோம் தயவு செய்து நீ கொஞ்சம் பயிலாசிக்க மாட்டீங்களா செய்து இயேசுவை பற்றி யோசிக்க மாட்டீங்களா ஒன்று நேரம் இல்லைனாலும் பரவாயில்ல ஏதாவது ஒரு நேரம் கிடைச்சா கொஞ்சம் நீங்க ஜோகம் பண்ண மாட்டீங்களா நீங்கள் இந்த இயேசு உங்கள் இதயத்துக்குள்ளே விட மாட்டீங்களா எப்படியாவது கெஞ்சுவாங்க கூத்தாடுவாங்க ஆனால் நம்ம யாரையும் வற்புறுத்த முடியாது யாரையும் நம்ம வற்புறுத்த முடியாது ஏனென்றால் ஆண்டவர் எல்லாருக்கும் அந்த பகுத்தறிவை கொடுத்திருக்கிறார் அதாவது பகுத்தறிவு என்பது என்ன இந்த பவர் ஆஃப் சூசிங் சென்ஸ் இந்த பவர் ஆஃப் சூசிங் பாவம் என்பது என்ன இந்த பவர் ஆஃப் மிஸ் யூசிங் பிரியமான அதனால யாரையும் கண்டிப்பாக பண்ண முடியாது அதனால தான் நான் பெற்றோர் இடத்துல நான் உங்களுக்கு சொல்கிறேன் உங்கள் பிள்ளைங்க தப்பு செய்தால் அடிக்கவே கூடாது திட்டவே கூடாது வீட்டை விட்டு சொல்லவே கூடாது உங்கள் பிள்ளைங்க தப்பு செய்தான் செய்வாங்க நம்மளும் வாழ்வு பிள்ளைகளாக இருக்கும்போது தப்பு செய்தவங்க தான் ஜோ பண்ணணும் அவ்வளோதான் அவங்களுக்காக ஜோ பண்ணணும் அவளுக்காக ஜோம் பண்ணணும் அவளுக்கா ஜோ பண்ணணும் நான் பத்தொன்பது வயசில் அவன் ஏற்றுக்கொண்டேன் ஆனால் அதுக்கு முன்னால் நான் ஐ வாஸ் ஐ வாஸ் ரோஹ ரோகு பிரியமானவர்களே ஐ பிரியமானவர்களே கம்யூனிசம் என்பது ஒரு பாம்பு படுத்து கடந்தால் வலது சாரி படம் எடுத்தால் சாரி கொட்டினால் நக்சல் வாரி அந்த நக்சல் வாரியில் இருந்தவர் நான் பிரியமானவர்களே சத்தியம் தம்பி அதில் இருந்தவர் பயங்கரமான ஒரு எக்ஸ்ட்ரீம் மேனாக நான் இருந்தேன் என்னை ஒரு சிஐடி போலீஸ் வைத்து வாட்ச் பண்ணி கொண்டே இருந்தார்கள் எனக்கு பாஸ்போர்ட்டே கொடுக்க மறுத்தார்கள் பிரியமானவர்களே என்னுடைய எண்ணத்தில் இயேசு பற்றி சிந்தனையே கிடையாது கடவுள் இல்லை என்பதுதான் என்னுடைய முடிவு பிரியமானது ஆனால் என் அப்பாவும் அம்மாவும் ஆண்டோடைய பிள்ளைகள் நான் யூனியன்களுக்கு நான் டிராமா எழுதுவேன் உறக்கம் தெளிவோம் உற்சாகம் கொள்வோங்கிற பாட்டு நீங்கள் பாடுகிறீர்கள் ஆனால் இந்த பாட்டெல்லாம் நான் யூனியனுக்கு எழுதுனது பிரியமானவர்களை நாடகங்களுக்கு எழுதுனது ஆண்டு ஏற்றுக்கொண்ட பின்பு அந்த ராகத்தை வைத்துக்கொண்டு கொண்டு அந்த வார்த்தைகளை மாற்றினேன் பிரியமானவர்களே என்னுடைய பாடல்களில் அநேக பாடல்கள் ஆண்டு ஏற்றுக்கொள்வதற்கு முன்னாக வித்தியாசமான வார்த்தைகளில் உள்ள பாடல்கள் பிரியமானவர்களை ஆண்டவர் நான் வீட்டுக்கு வருவேன் யூனியனில் போயிட்டு நாடகங்கள் போட்டுட்டு ஏதாவது ஒரு ஒரு க ஒரு தொழில் தொழிற் தொழிலாளர்களுக்காக இந்த வாழ்க்கையை கொடுத்துட்டேன் அவங்க அவ்வளவு கஷ்டப்படுறாங்க ஏழைகளுக்காக அவ்வளவு கஷ்டம் பிரியமானவர்களை அப்படியே வாழ்க்கை கொடுத்து இனிமேல் ஆளுக்கு அப்படி தான் போகும்னு நினச்சிட்டேன் ஆனால் நான் ராத்திரி ரெண்டு மணிக்கு வருவேன் வீட்டுக்கு எங்கள் வீட்டில் எங்கள் கட்டில் வெளியே போட்டிருப்பாங்க அம்மாவும் அப்பாவும் நான் வர வரைக்கும் தூங்க மாட்டாங்க நான் வந்து எனக்கு இந்த கட்டில் கட்டியில் சாப்பாடை மூடி வச்சிருப்பாங்க நான் சாப்பிட்டுட்டு நான் அந்த கட்டில் படுத்துருவேன் நான் தூங்கின பிறகு என் அப்பாவும் எங்கள் அம்மாவும் எங்கள் படுக்கையில் அந்த மிளநாள் போட்டு எனக்காக ஜோ பண்ணியிருக்காங்க எனக்கு அது பின்னால் தான் தெரியும் ரொம்ப நாளை தான் தெரியும் சொல்லக்கூட இல்லை அவங்க எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் என்னை ஒரு நாளாவது கடிந்து கொள்ளவே இல்லை அதைத்தான் நான் என் பிள்ளைகளுக்கு செய்கிறேன் ஏன்னா மூணு பிள்ளைங்க இருக்காங்க மூணு பிள்ளைங்களும் ஆசிர்வாதத்தோடு இருக்காங்க அவங்களுக்காக நான் ஜோ பண்ணுவது அவங்க தூங்கும்போது அவங்களுக்காக நான் ஜோ பண்ணுவேன் இது தான் உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன் நம்ம பிள்ளைங்க உலகத்தில் எத்தனையோ நடக்குது எவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸ் வருது எத்தனையோ ஃப்ரெண்ட்ஸ் வருது ஒரு குறிப்பிட்ட சமயத்தில் நம்ம பிள்ளைங்க அப்பா சொல்கிறது கூட கேட்க மாட்டேங்கிறாங்க என் ஃப்ரெண்டு சொல்கிறத கேட்டுன்னு போயிடுறாங்க ஆனாலும் நீங்கள் கடிந்து கொள்ளாதீங்க அவங்க போது நீங்கள் மொழ நாள் படிக்கிடுங்க அவங்களுக்காக பண்ணுங்க என்னை போல உங்கள் பிள்ளைகளை ஆண்டவர் மாற்றி விடுவார்